இப்போ புரிஞ்ச படிப்பை பிடிச்சிட்டு படிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், தேவையான மார்க்கை எடுத்துருவோம். எடுத்துட்டோம், பிடிச்ச வேலை கிடச்சிரும். வேலை ரொம்ப முக்கியம். பிடிச்ச வேலை ஏன் முக்கியம்னா அதுவும் காலம் முழுக்க உங்களோட வரப்போகுது. ஏன்டா இந்த ஆஃபீஸுக்கு போகிறோம், பண்ண வேலையே பார்க்குறோம், கருமா சை அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் நீங்கள் நினைக்கிறப்ப உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணம் பண்ணி வச்சோன்னா இந்த வேலையை விடவும் முடியாது. ரைட்டா? மூணாவது டெசிஷன் அவுட் ஆயிரும். என்னது? பிடிக்காத வேலையை பார்த்துக்கிட்டு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கணும். அப்போ மொதல் டெசிஷன் எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோ. நான் பதினேழு வயசு, எனக்கு சின்ன பையன், எனக்கு பெருசாக தெரியாது, நான் சின்ன பொண்ணு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்கள் லைஃபோட பெரிய முக்கியமான முடிவுகளை நீங்கள் ஆசைப்பட்டபடி எடுக்க வேண்டும் என்றால் இந்த முதல் முடிவு ரொம்ப முக்கியமானது. Be conscious about that. ரெண்டாவது நான் சொன்ன பிடிச்ச வேலைக்கு போகணும். வேலை ரொம்ப முக்கியமானது. வேலைனா அது அது உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அடுத்தடுத்து உங்களை நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அது கஷ்டமாக இருக்குது. அந்த சம்பளத்தோட எப்போ நீங்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம், அப்போ கஷ்டப்படுவீங்க. இன்றைக்கி நான் எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறேன்னா இதே மாதிரி தான் நான் மூவாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்த காலத்துலேயும் வேலை பார்த்துட்டு இருக்கேன், முந்நூறுரூவா சம்பளம் கொடுத்த காலத்துலேயும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் படிக்கும்போது நான் சின்ன கம்பெனிகள்லாம் வேலை பார்க்கும்போது என்னுடைய சில நண்பர்களாக சொல்லுவாங்க, என்னடா கிறுக்கா, எதுக்குடா இவ்வளோ பார்க்குற, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எதுக்குடா பதினாறு மணி நேரம் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு நான் வேலை பார்க்கல, எனக்கு பிடிச்சிருந்துச்சு நான் பார்க்குறேன். நான் யார் என்று அறிந்து கொள்வதற்காக நான் எடுத்த முயற்சி தான் அது. அது உங்களை உந்தணும். இளமை என்பது அதுதான். நேற்று என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்து ஒருத்தர் சொன்னார், உங்கள் உடம்பின் எல்லை வரை சவால் செய்வது தான் இளமை, உங்கள் அறிவின் எல்லை வரை சவால் செய்வது தான் இளமை. உங்கள் அறிவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். எனக்கு இது தெரியலையேன்னு தேட தோணணும். அந்த மாதிரி தயவு செய்து சரியான கோர்ஸை சூஸ் பண்ண பாருங்க. நான்லாம் காலேஜ் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலலாம் எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்கும். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த ஆசை இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. பேருக்கு பின்னால் நிறைய எழுத்து இருக்கணும் படிப்பா அப்படின்னு இருக்கும். ஊரில் யாராவது ஒருத்தவங்களை பெரியவங்களை பார்த்துருப்பாங்க, அவங்க நிறைய போட்டிருப்பாங்க. வெளியில் பார்த்து ப்ளூ கலரில் ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து ஒரு ஆசை வரும் நமக்கு, நம்மளும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு பின்னால் படிக்கணும். நான்லாம் டிகிரி படிக்கிறப்ப டெல்லியில் சும்மா டிப்ளமாலாம் நடத்துவாங்க. ஆறு மாதம் கோர்ஸ் அறநூறுவா எழுநூறுவா கொடுத்தா போதும். ஒரு சும்மா பரிச்ச பேருக்கு லெட்டரில் எழுதி அனுப்பினா அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதே அவங்க போஸ்ட்லேயே அனுப்புவாங்க. அதில் என்ன பண்ணுறது, நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்துக்கிட்டு எதுக்கெல்லாம் அதிக எழுத்து இருக்கோ அதான் படிக்கிறது. பிஜிடிபிஎம்எம்ஆர் ஹெச்ஆர்சிஆர் ஏசிபிசிஓ என்னமோ இருக்கும். அது இன்னமும் அதோட எக்ஸ்ப்ளனேஷனே எனக்கு தெரியாது. அதை படித்து ரெண்டு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அல்லிமால் ஸ்ட்ரீட்டில் போய், அப்போல்லாம் ரப்பர் ஸ்டாம்பு வந்து ரொம்ப பெருமை, ஆஃபீஸர்ஸ்லாம் ரப்பர் ஸ்டாம்ப்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. எங்கள் ஜெனரேஷனில் ரெண்டு எக்ஸைட்மெண்ட் தான், ஒன்று க்ரீன் இங்கு பேனா, இன்னொன்று ரப்பர் ஸ்டாம்ப். இது ரெண்டு தான் அப்போ பெரிய எக்ஸைட்மெண்ட். ஏன்னா அது ரெண்டு கலெக்டர் யூஸ் பண்ணுவார், டாக்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து ஒரு ஆசை. போயிட்டு முப்பது ரூபாய்க்கு ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் பாஞ்சு காசுக்கு கார்டு போடுவோம். அதுல அதை குத்துறது. gopinath பிபிஏ மேலே மட்டும் கோடு இருக்கும், ஃபஸ்ட் இயர் தானே படிக்கிறான். ஆனால் பக்கத்தில் பிஜிடிபி எம்எம்ஆர் ஹெச்இஏஆர் ஓஆர்பிசி, இது இன்னைய வரைக்கும் நான் என்ன படிச்சேன்னு எனக்கும் தெரியாது, அது எதுக்கு படிச்சேன்னு எனக்கு தெரியாது, அதை அங்கேயே யூஸ் பண்ணவும் இல்லை. குறைஞ்சபட்சம் எனக்காக நான் இதை படிச்சேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது, உங்களுக்கு அந்த வாய்ப்பும் கிடைக்காது. அப்போ don't just take course as a fancy thing. நம்ம கேட்டாலும் அப்படியே மெருளணும், அந்த மாதிரி ஒரு படிப்பை நம்ம படிக்கணும். நோ, படிப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிற கருவி. படிப்பு உங்களை என்கேஜ் பண்ண போகிறது ஒரு எக்ஸ்டசி, அது ஒரு ஃபீலிங். படிப்பு அந்த மாதிரி இமோஷனாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தர வேண்டிய எல்லாவற்றையும் இந்த படிப்பு தருகிறதுங்கிற பட்சத்தில் ஒரு இடத்திலும் சுணக்கம் காட்டாமல் மிகச்சரியான ஒரு படிப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பரவாயில்ல, வேறு கட்டுன it's okay, it's okay. இதில் ப்ளோ சவுண்ட் ஒரு பசங்களுக்கு கேட்காது. இல்லை இல்லை வேண்டாம், பரவாயில்ல, வேர்த்த பரவாயில்ல, அப்புறம் சரி பண்ணிக்கலாம். ஆ ஸோ அதனால தயவு செஞ்சு அந்த இதில் மட்டும் கான்ஷியஸாக இருங்க. ரெண்டாவது, நீங்கள் படிப்பது சம்பாதிப்பது என்பது உங்களுக்கானது மட்டுமல்ல. அந்த கவனத்தில் எப்போதும் இருங்கள். எது வெறும் சம்பாத்தியத்தை மட்டும் தருகிறதோ, எது உங்களுக்கு மூன்று வேளை உணவு தருகிறதோ அது அல்ல படிப்பு. உங்களை சார்ந்த மனிதர்களுக்காகவும் நீங்கள் சேர்ந்து படிக்க வேண்டும். உங்களை தான் நம்பியிருக்கு இந்த ஊர் இல்லையா? எதற்காக மாணவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? எதற்கு தமிழ்நாடு இந்தியாவிலலாம் கல்விக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வச்சோம் நீங்கள் ஒவ்வொருத்தர் நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இந்த ஊருக்கு ஏதாவது நல்லது கெட்டது செய்வீங்க அப்படிங்கிறது தான். நான் திரும்பவும் வலியுறுத்த முயற்சி பண்ணுறேன். இது போன்ற சின்ன டவுன்ஸில் கிராமங்கள்லேருந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா நீங்கள் தான் பசியை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க, நீங்கள் தான் கஷ்டத்தை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க. அப்பா அப்பாவோட சைக்கிள் பஞ்சர் ஓட்டிட்டு வெயிலில் போய் ஸ்கூலில் படித்த பசங்க நீங்கள் தான். உங்களுக்கு தான் வறுமைனா என்னன்னு தெரியும், உங்களுக்கு தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். முதல் தலைமுறை பட்டதாரியாக வர்றவனுக்கு தான் அடுத்து நம்ம சமூகத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு தெரியும். நீங்களாம் ஜெயிச்சா உங்கள் ஊருக்கு செய்வீங்க, சொந்தக்காரனுக்கு செய்வீங்க, நல்லது கெட்டதுன்னு செய்வீங்க, இல்லாதவன் ஆளாக்குவீங்க. அதுக்காக படி, அதுக்காக வேலைக்கு போ, அதுக்காக சம்பாரி. சம்பாத்தியங்கிற மூணு வேளை சாப்பாடு கடை இந்த சமூகத்துக்கான ஏற்பாடு, இல்லாதவனை கை தூக்கி விடுவதற்கான கலை. It's an opportunity for people to giving back to the society. இந்த சமூகத்திற்கு எங்களுக்கு திரும்ப கொடுப்பதற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. See that in such a way. அப்படி பார்த்தீங்கன்னா படிப்பு போர் அடிக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா படிப்பு மேலே எரிச்சல் வராது. அப்படி படிப்புனா என்ன இளவிடாது, இதை போய் படிச்சுட்டு இருக்கோம் அப்படிலாம் தோணாது. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய எண்ணம் பெரிது, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பெரிது. மூணு வேளை சாப்பாடு என்னைக்கெல்லாம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு வேலை கிடைக்கலாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளரணும்னு நினைக்கிற எண்ணம் தான் ரொம்ப முக்கியமானது. இங்கே படித்தவன் என்று இந்த சமூகம் எதை பார்க்கிறது? படித்தவனா யார்? டிகிரியை கையில் வச்சிருக்கவன் அவன் மட்டும் படித்தவன் கிடையாது. படித்தவனா அந்த ஊரில் ஒரு வார்த்தையெல்லாம் சில புழக்கத்தில் இந்த வார்த்தை வரும். அந்த படித்தவன் தானே நீ ரோட்டில் இருந்து கெட்ட வார்த்தை பேசுகிற அப்படின்னு. அப்போ படித்தவனுக்கும் படித்தவன் இந்த சமூகம் என்ன பார்க்குது? அவன் ஒழுங்கானவனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. படித்தவன் தானே நீ, பெரியவங்களுக்கு ஏன்டா மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க. வீட்டில் படித்தவனா கூடுதல் மரியாதை இருக்கிறது இல்லையா? ஒரு படிக்கிற அண்ணனுக்கு அவன் படிக்கிற பிள்ளைன்னு ஒரு மரியாதை இந்த ஊர் ஏன் கொடுக்குது? உங்கள் மீது அவ்வளவு பிரியத்தோடு இந்த சமூகம் இருக்குது. சமூகத்தின் மீது நீங்கள் பிரியமா இருக்கு. இங்கேருந்து போங்க, இந்த பக்கம் சேலம் இருக்குது, இந்த பக்கம் நாமக்கல் இருக்குது. ஏதாவது ஒரு ஹோட்டலில் படித்த ஒருத்தன் ஒரு வேலையில் இருக்க உங்கள் அண்ணன் மாதிரி எவனாவது ஒருத்தன் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கல, உங்கள் வயசில் ஒரு பையன் அங்கே வந்து சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தானா நாலு பேரில் ஒருத்தனாவது கே கையை பிடிச்சி கேட்டுருவான், ஏன்டா இலைய எடுத்துக்கிட்டு இருக்க படிக்காமன்னு. அப்படி ஊறுது. படிக்கிற புள்ள கடையில் வந்து இலை எடுக்குதுன்னு கண்ணீர் விடக்கூடிய சமூகம் இந்த சமூகம். அவன் யாருன்னே தெரியாது உங்களுக்கு. படிப்பு அவ்வளோ முக்கியம். படித்தவன் தான் அது தெரியும். வறுமையை மீண்டு வந்தவனுக்கு தான் தெரியும் இந்த பிள்ளை ஏன் படிக்காம இருக்கான்னு. அவன் கையை பிடிச்சிருவான், இலையை எடுக்காதடா அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. உணர்வுபூர்வமான தொடர்பு ஒன்று இருக்கிறது. படித்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான்.